அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அதிமுக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டதற்கு எதிரான வழக்கை நிராகரிக்க கோரிய eps மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதனிடம் கேட்கலாம். மதன், விவரங்கள்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை பதினோராம் தேதி சென்னையில் அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுகவின் பொதுச் செயலராக edappadi palaniswami அறிவிக்கப்பட்டார். இந்த அறிவிப்பை எதிர்த்தும் அந்த பொதுக்குழுவில் கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களை எதிர்த்தும் ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் மற்றும் திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி சார்பில் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அதிமுக பொதுச் செயலராக edappadi palaniswami தேர்வு செய்தது உள்ளிட்ட அந்த தீர்மானம் எதிர்த்து அதிமுக உறுப்பினர் என்று தெரிவித்து சூரியமூர்த்தி தனியாக உரிமையியல் வழக்கில் தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை பார்க்கும்போது பொதுச் செயலர் என்பவர் அடிப்படை உறுப்பினர் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுமே தவிர இது போன்று கட்சி விதிகளை பின்பற்றாமல் edappadi palaniswami இந்த ஒரு பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது சட்டவிரோதம், அதை ரத்து செய்ய வேண்டும் என்று அந்த மனுவில் தெரிவித்திருந்தார். அதை தொடர்ந்து தனக்கு எதிராக தொடரப்பட்ட இந்த ஒரு வழக்கை, சூரியமூர்த்தி தொடர்ந்த இந்த வழக்கை நிராகரிக்க வேண்டும் என்று edappadi palaniswami தரப்பில் ஒரு புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது சூரியமூர்த்தி இந்த வழக்கு தொடர்ந்த தனக்கு எதிராக வழக்கு தொடர்ந்த சூரியமூர்த்தி அதிமுக உறுப்பினரே அல்ல எனவும், உறுப்பினராக இல்லாத ஒருவர் இந்த கட்சி செயல்பாடு குறித்து எந்த ஒரு கேள்வியை எழுப்ப முடியாது என்பதால் அவருடைய மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும், நிராகரிக்க வேண்டும் என்று edappadi palaniswami தரப்பில் அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நான்காவது உதவி உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி சக்திவேல் கண்ணன், அதாவது அதிமுக கட்சி விதிப்படி ஒரு பொதுச் செயலர் என்பவர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த விதிகளின்படிதான் edappadi palaniswami பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது தொடர்பாக எந்த விவரங்களும் இந்த மனுவில் தெரிவிக்கப்படவில்லை என்பதால் இந்த சூரியமூர்த்தி தொடர்ந்த இந்த ஒரு வழக்கானது விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான் என்று தெரிவித்து சூரியமூர்த்தியின் வழக்கை நிராகரிக்க கோரி edappadi palaniswami தாக்கல் செய்த மனுவை தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மதன்.